பெரிய இருட்டாக இருந்தாலும் அதில் வந்து நம்மளுக்கு அந்த கண்ணு வெளிச்சம் வந்து தெரிஞ்சு அந்த பாதையிலேருந்து நம்ம வெளியே வருவோம். அதே மாதிரி தான் ஒருத்தவங்க வந்து நம்மளை வந்து உனக்கால வந்து இது முடியாதுன்னு சொல்லிட்டு நம்மளை டீமோட்டிவேட் பண்ணாங்கன்னா, அவங்க முன்னாடி என்னால் முடியும்னு சொல்லிட்டு அதுக்காக ஃபுல் ஹார்ட் ஒர்க்கை போட்டு கண்டிப்பாக என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து விஷயத்தை வந்து சக்ஸஸ் பண்ணி காட்டுங்க. அப்புறம் அந்த விஷயம் சக்ஸஸ் பண்ணி காட்டினதுக்கப்புறம் அவங்களே சொல்லுவாங்க, ச்சே நான் இவங்களையா இப்படி நம்ம சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் வந்து நான் ஒரு விஷயத்த வந்து சக்ஸஸ் பண்ணி காட்டிட்டேன். வர ரெண்டாந்தேதி மூணாந்தேதியில் வந்து நான் அதை சொல்லிடுவேன். ஏன்னா அந்த அதுலேருந்து நான் பின்வாங்கி வந்துட்டேன். இனிமேல் வந்து அதுலேருந்து பேக் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னோட ஃபுல் முயற்சி போட்டு அதுலேருந்து நான் வந்துட்டேன். அதில் இது மட்டும் இல்லை, இதை விட இன்னும் நான் மேல் வந்து அவங்களுக்கு காட்டுவேன். இதே மாதிரியோட ஒரு ஒரு குறிக்கோளோட கண்டிப்பாக வந்து நம்ம இது பண்ணுங்கள். உமன்ஸுக்கு வந்து ரொம்ப will power ஜாஸ்தி. அதை சோண்டி சொஞ்சு விட்டுட்டாங்கல்ல, அதை வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணி காட்டிடுவோம். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டும் எனக்கு வேணும். Love you all, bye.